Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதோ தெரியுதுல, இதாங்க ஹவுஸோட என்ட்ரன்ஸுங்க. கிழக்கு பார்த்த என்ட்ரன்ஸுங்க. ஈஸ்ட்டு பார்த்ததுங்க. கிழக்கு பார்த்த வாசலுங்க இது. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் நால்ரோடு அருகில் இருக்குதுங்க. அப்பார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குதுங்க இந்த 2 BHK house. இதோ கிளாஸ் தெரியுது இல்லைங்க, இதாங்க பால்கனிங்க. ஹால்லே இருக்குதுங்க. அந்த கிளாஸை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பால்கனி இருக்குதுங்க. நல்லா ஸ்பேசியஸ் ஹாலாக இருக்குங்க. இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த ஹவுஸோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டபுள் பெட்ரூம்ங்க. லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா Kumbakonam bus stand, railway station, GH எல்லாமே இருக்குதுங்க. இது பெட்ரூம்ங்க. சிங்கிள் டோர், நல்லா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா டபுள் விண்டோங்க. நல்லா பெரிய விண்டோவாக கொடுத்துருவாங்கங்க. ஓவரால் இந்த ஹவுஸில் பெயிண்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்குங்க. திங்ஸ் வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா சீலிங்கில் ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1100 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோர், நல்லா பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெரிய விண்டோ, டபுள் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. நல்லா பெரிய விண்டோவாக இருக்குது பாருங்கள். வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க இந்த பெட்ரூமில். ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் டைல்ஸு, யார் வெளில போகிறதுக்கான விண்டோவும் கொடுத்துருக்காங்கங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட்டும் வச்சுக்கலாம், வெஸ்டர்ன் டாய்லெட்டாகவும் வச்சுக்கலாங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ப செஞ்சு கொடுப்பாங்கங்க.
இது காமன் டாய்லெட்டுங்க. காமன் டாய்லெட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பிளைன் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுனால பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
உங்கள் வசதிக்கு ஏற்ப இந்தியன் டாய்லெட்டு இல்லை வெஸ்டர்ன் டாய்லெட்டு வச்சு கொடுப்பாங்கங்க.
அப்பார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குதுங்க இந்த 2 BHK house. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பார்த்தீங்கன்னா பிளெயின் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கு நல்லா பெரிய விண்டோ டபுள் சைடு கொடுத்துருக்காங்கங்க. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குதுங்க, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு. இது உங்களுக்கு பால்கனிங்க, ஹால்லே இருக்குங்க. அந்த கிளாஸை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு பால்கனிங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெரஸில் பார்த்தீங்கன்னா வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. ஹவுஸை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.